தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக நாடாளுமன்ற தொகுதிகளின் மறுசீரமைப்பில் தென்னிந்தியாவிற்கான நீதி கருத்தரங்கம் நடைபெற்றது சென்னை தீநகர் பாபா அரங்கத்தில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக நாடாளுமன்ற தொகுதிகளின் மறுசீரமைப்பில் தென்னிந்தியாவிற்கான நீதி என்ற கருத்தரங்கு கட்சித் தலைவர் க சக்திவில் தலைமையில் நடைபெற்றது இந்த மாபெரும் கருத்தரங்கம் நிகழ்ச்சியில் சிறப்பழைப்பாளராக தெலுங்கானா ஒசமாலியா பல்கலைக்கழக சட்டத்துறையின் முன்னாள் தலைவர் பேராசிரியர் டாக்டர் காளி வினோத்குமார் மற்றும் இயக்குநர் வி சேகர் தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைவர் வழ எம் எல் ரவி வழ ராமபிரியா கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவர் க சக்திவேல் அவர்கள் கூறுகையில் எல்லை நிர்ணயம் அறிவிக்கப்படாததால் நாடாளுமன்றத்தில் தென் மாநிலங்களின் முக்கியத்துவம் குறையும் அபாயம் இல்லை என்பது அர்த்தமில்லை எனவே தற்போதைய மக்கள் தொகை வீதங்களைக் கொண்டு தொகுதிகளின் எல்லை நிர்ணயத்திற்கு எதிராக குரல் எழுப்புவது ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் எல்லை நிர்ணயம் கோரும் இந்திய அரசியல் அமைப்பின் இரண்டாவது பிரிவினை திருத்தம் செய்திட வேண்டும் இந்தியா ஒரு கூட்டாட்சி நாடாக இருப்பதால் இந்திய நாடாளுமன்றத்தின் மேல் மற்றும் கீழவைகள் இரண்டு அனைத்து மாநிலங்களுக்கு இடையில் சம விகிதத்தில் சமமாக பிரிக்கப்பட வேண்டும் என்று கூறினார் தமிழக முற்போக்கு மக்களுக்கு சார்பாக நடைபெற்ற நாடாளுமன்ற தொகுதிகளுடைய தென்னிந்தியாவிற்கு அந்த நீதி என்ற அந்த கருத்தரங்கில் இறுதியாக நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு பற்றிய உறுதியான முடிவெடுக்கப்பட்டு தென்னிந்திய மக்களுக்கான அந்த அரசியல் ரீதியான உரிமைகள் பாதுகாக்கப்படக்கூடிய அந்த உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படுகிற வரை தொகுதி மறுசீரமைப்பு என்பதை நிறுத்தி வைக்க வேண்டும் என இந்த நேரத்தில் இந்த கருத்தரங்கம் முடிவு செய்திருக்கிறது அதே போல இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் எண்பத்தி ரெண்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையின் அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகையினுடைய மறுசீரமைப்பு என்பது மாற்றி அமைக்கப்பட வேண்டும் இந்திய அரசியல் சாசன சட்டம் திருத்தப்பட வேண்டும் திருத்தப்பட்டு எல்லா மாநிலங்களுக்கும் சரிசமமான அளவிலே நாடாளுமன்ற தொகுதிகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என இந்த கருத்தரங்கம் முடிவு செய்கிறது நாடாளுமன்றத்தினுடைய இரு மேலவை கீழவை தமிழக இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் எல்லா மாநிலங்களுக்கும் சரிசமமாக ஒரே அளவிலே சுரித்து அளிக்கப்பட வேண்டும் என்பதையும் அதன் மூலமாக மட்டுமே இந்தியாவினுடைய உடைய கூட்டாட்சியுடைய தத்துவத்தையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மேக பல்கலைக்கழகத்தினுடைய சட்ட பிரிவினுடைய வாயுவராக இருந்த பேராசிரியர் டாக்டர் காளி வினோத்குமார் அவர்களும் திரைப்பட இயக்குனர் திரு வி சேகர் அவர்களும் வழக்கறிஞர் தமாபிரியா கோபாலகிருஷ்ணன் அவர்களும் தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் பி எம்எல் ரவி அவர்களும் பிராந்திய மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் திரு வழக்கறிஞர் டாக்டர் அவர்களும் ஜனநாயக மகளிர் கட்சியினுடைய தலைவி திருமதி அம்மு ஆறுமு அவர்களும் இங்கே கலந்து கொண்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் इन बिटवी अंड सउथियल न ஜனநாயக மகளிர் கட்சி செயலாளர் வழ நஞ்சுண்டேஸ்வரன் மகளிரணி தலைவர் திருமதி காஞ்சனா தமுமக வழக்கறிஞர்கள் பிரபாகரன் சோபன்பாபு தமிழக மக்கள் சக்தி கட்சி தனசேகரன் அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் ஜெயமுருகன் உட்பட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்